ஒரு கொடி வளருது, உதாரணத்துக்கு சொல்றோம், ஒரு கொடியா வளருது, செடியா வளருதுங்க வேற, கொடியா வளர்றது வேற. அப்ப அந்த கொடி வந்து நம்ம சின்னதுல இருந்து எடுத்துக்கும் போது மெதுவா ஒரு டென்ட்ரில் அப்படின்னு அப்படி சுருண்டுட்டு மேல வரும் இல்லையா? அந்த கொடி கொஞ்சம் மேல மேல வர வர நம்ம அதுக்கு வந்து ஒரு ஊன்றுகோல் மாதிரி கொடுத்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கொடுப்போம். அதுக்கப்புறம் அந்த விரிஞ்சு வர்றதுக்கு மேல ஒரு பந்தல் மாதிரி போட்டு அது வளர நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்போம். அப்புறம் அது நல்லா ஸ்ட்ராங் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கு வந்து அந்த சப்போர்ட் ஊன்றுகோல் தேவையில்லை, அதுவா நல்லா அது கீழே உள்ளது நல்லா ஸ்ட்ராங் ஆயிக்கும். நம்மளும் வந்து அந்த குவாண்டம் புலத்தோட கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆனாதான் நம்ம சார்ஜ் ஆகும். பிசிக்கல் சார்ஜிங் வேற, நல்லா ஊட்டத்தை சாப்பிடலாம், நல்லா தூங்கலாம், பிசிக்கல் சார்ஜ் ஆகும். ஆன்மா சார்ஜ் ஆகணும்னா குவாண்டம் புலத்தோட நம்ம போய் இணையணும். இணையாம சார்ஜ் ஆகாது. அந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த செல்போன் தான். நம்ம ரெகுலரா நம்ம காலையில காலையில இல்ல நைட் நைட்டு கொண்டு போய் பிளக்ல போட்டு சார்ஜ் பண்ணிடுவோம் பேஷா இல்லையா? அதே சார்ஜிங்கை நம்ம என்ன யாருக்கு பண்ணணும், நம்ம ஆன்மாக்கும் பண்ணணும். ஏன்னா ஸோ அது மாதிரி keep yourself open for இந்த மாதிரி கூட்டு தியானத்துக்கு நீங்க முடிஞ்ச நேரம் போங்க. ரெண்டாவது, பிரமிட்ல வந்து தியானம் பண்ணாலும் ரொம்ப ஹையா எனர்ஜி ஏறும். ஏற்கனவே நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம்ல, பிரமிடுங்கிறது வந்து ஒரு என்ஜினியரிங் மிரக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பா இருக்கிறது ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் செட் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்த கூட அவங்க சொன்னாங்க, இந்த இடம் பெர்ஃபெக்டா இருக்கு, மேல மட்டும் அந்த உச்சியில நீங்க 4 அடிக்கு 4 அடி ஒரு பிரமிட் மாதிரி பண்ணி மேல வச்சிருங்க, அதுக்கு அடியில உட்காந்து தியானம் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாணி மேடம் சஜஷன் கொடுத்தாங்க. ஸோ அல்டிமேட்லி என்ன சொல்றாங்க, the power lies within our selves இல்லையா? எவ்வளவுதான் நம்ம வெளியே சப்போர்ட் எல்லாம் எடுத்துட்டாலும் அது எல்லாமே இனிஷியல் சப்போர்ட் தான். பட் கடை போக போக நம்ம அந்த வெளியே சப்போர்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு நமக்குள்ளேயே அந்த பவரை கூட்டிட்டு. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன டாபிக் அகைன், நம்ம தியானத்தை பத்தி என்ன பண்ணலாம், எப்படி இந்த தியானத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தலாம். ஓகேவா? தியானம் என்பது என்ன, வெற்றிடம் என்பது என்ன, தியானத்தால என்ன நன்மைகள் நமக்கு வருது, எப்படி எப்படியெல்லாம் நம்ம புஸ்தகங்கள் படிச்சு நம்ம அறிவை கூட்டிக்கலாம், தியானம் பிளஸ் ஞானம் is equal to முக்தி, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு கொஞ்சம் விரிவடைந்திருக்கிறோம். இப்போ இந்த தியானத்தை எப்படி மேம்படுத்துறது, என்ஹான்ஸ் பண்றது எப்படி அப்படின்னு ஒரு சின்னதா நம்ம அதை டச் பண்ணுவோம். ஏன்னா தனியாவே நம்ம தியானம் பண்ண நிறைய பேருக்கு அந்த கேள்வி இருக்கு, நான் தியானம் பண்றேன் ஆனா அது மேலோட்டமா தான் இருக்கு, என்னால இன்னும் டீப்பா போக முடியல, ஸோ நான் என்ன பண்றது, நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன் ஆனா கூட என்னால டீப்பா போக முடியல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு கொடி வளருது, உதாரணத்துக்கு சொல்றோம், ஒரு கொடியா வளருது, செடியா வளர்றதுங்க வேற, கொடியா வளர்றது வேற.
அப்ப அந்த கொடி வந்து நம்ம சின்னதுல இருந்து எடுத்துக்கும் போது மெதுவா ஒரு டென்ட்ரில் அப்படின்னு அப்படி சுருண்டுட்டு மேல வரும் இல்லையா? அந்த கொடி கொஞ்சம் மேல மேல வர வர நம்ம அதுக்கு வந்து ஒரு ஊன்றுகோல் மாதிரி கொடுத்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கொடுப்போம். அதுக்கப்புறம் அந்த விரிஞ்சு வர்றதுக்கு மேல ஒரு பந்தல் மாதிரி போட்டு அது வளர நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்போம். அப்புறம் அது நல்லா ஸ்ட்ராங் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கு வந்து அந்த சப்போர்ட் ஊன்றுகோல் தேவையில்லை, அதுவா நல்லா அது கீழே உள்ளது நல்லா ஸ்ட்ராங் ஆயிக்கும். அதே மாதிரிதான் இப்ப நம்ம தியானத்துல இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் வெளி சப்போர்ட் தேவைப்படலாம். எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ள இருந்து கொண்டு வர முடியாது, தனியா நம்மளால சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம எல்லார்கிட்டையும் கூட போய் இதை கேட்க முடியாது இல்லையா? உண்மையாவே நம்ம யார் மேல ரொம்ப மதிப்பு வச்சிருக்கோம், ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கோம், அவங்க கிட்டதான் நம்ம போய் எதுனாலும் கேட்போம். அது மாதிரி சில நேரங்கள்ல நம்மளுடைய ஆத்மாவுடைய பவர் வந்து கம்மியா இருக்கலாம். இப்ப நம்ம செல்போன் பேட்டரி வந்து கம்மியா இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? சார்ஜ் பண்ணுவோம். டக்குன்னு போய் பிளக் பாயிண்ட்ல போட்டு சார்ஜ் பண்ணுவோம். சார்ஜ் பண்ண உடனே அந்த பவர் ஏறிடுது. அந்த செல்போன் தானா சார்ஜ் ஆகுதா? இல்ல இல்ல, அதை கொண்டு போய் ஒரு பெரிய ஒரு இதோட கனெக்ட் பண்ணணும். அந்த கனெக்ட் பண்ணாதானே அந்த சார்ஜ் ஏறும். அதே மாதிரி நம்மளும் வந்து அந்த குவாண்டம் புலத்தோட கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆனாதான் நம்ம சார்ஜ் ஆகும். பிசிக்கல் சார்ஜிங் வேற, நல்லா ஊட்டத்தை சாப்பிடலாம், நல்லா தூங்கலாம், பிசிக்கல் சார்ஜ் ஆகும். ஆன்மா சார்ஜ் ஆகணும்னா குவாண்டம் புலத்தோட நம்ம போய் இணையணும். இணையாம சார்ஜ் ஆகாது. அந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த செல்போன் தான். நம்ம ரெகுலரா நம்ம காலையில காலையில இல்ல நைட் நைட்டு கொண்டு போய் பிளக்ல போட்டு சார்ஜ் பண்ணிடுவோம் பேஷா இல்லையா? அதே சார்ஜிங்கை நம்ம என்ன யாருக்கு பண்ணணும்? நம்ம ஆன்மாக்கும் பண்ணணும். ஏன்னா நம்ம ஆன்மா எத்தனை ஃபேஸ் பண்ணிட்டு வருது, இந்த ஜென்மத்துல மட்டுமா ஃபேஸ் பண்ணுது, பல ஜென்மங்களா பிரயாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். அப்ப அது எவ்வளவு அலுப்பா இருக்கும் யோசிச்சுக்கோங்க. அதோட பவர் உச்சமா போயிருக்கலாம், கீழே போயிருக்கலாம். நம்ம வந்து அதை நினைக்கிறதே இல்லை. ஏன் இன்னைக்கு அலுப்பா இருக்கு, ஏன் நம்ம பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னு நம்ம மைண்ட் ரீதியாவே யோசிக்கிறோம். ஆன்மா ரீதியா யோசிக்கணும் இல்லையா? ஆன்மாவை நம்ம எப்படி பவர் கொண்டு வர்றது, அதுதான் பெஸ்ட். ஏன்னா உடம்புக்கு கண்ட்ரோல் வந்து இந்த மைண்ட். ஆனா அந்த மைண்டோட கண்ட்ரோலர் யாரு? மைண்டோட கண்ட்ரோல் யாரா இருக்கும்? நம்மளோட ஆன்மா தான் நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ என்னைக்கு இருந்தாலும் இந்த செல்போனுங்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஆப், அது ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, அதான் அதோட மாஸ்டர். ஆனா அந்த செல்போனுக்கு மாஸ்டர் யாரு? நம்ம தானே. நம்ம கண்ட்ரோல் பண்றபடி தானே அந்த செல்போன் இருக்கணும். நம்ம அந்த இப்ப இன்னைக்கு நிலைமையில நம்ம எப்படி இருக்கோம், அந்த செல்போன் என்னெல்லாம் சொல்லுதோ அதுபடி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு மெசேஜ் வருதா உடனே நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறோம், சரியா? ஒரு ஃபோன் வருதா உடனே ஆன்சர் பண்ணணும். ஏன் அந்த ஃபோன் உடனே ஆன்சர் பண்ணணும்? நம்ம ஒரு வேலையில இருக்கோம், கொஞ்ச நேரம் இரு, மிஸ்ட் கால் பார்த்து திருப்பி கூப்பிட்டுக்கலாமே. சாப்பிடும்போது ஃபோன் அடிக்குது, எதுக்கு ஃபோன் எடுக்கணும்? அந்த சாப்பாட்டுக்கு நம்ம அந்த 10 நிமிஷம் நம்ம நிம்மதியா கொடுக்க போறோம் இல்லையா?
அந்த நேரத்தை நம்ம நமக்குன்னு நம்ம கொடுத்துக்கணும். எதுக்காக செல்போனை? அப்ப நம்ம என்ன ஆகுது, நம்ம வந்து அந்த செல்போனோட கண்ட்ரோல்ல இருக்கோம், அதுக்கு நம்ம ஸ்லேவா இருக்கோம், நம்ம அதுக்கு மாஸ்டரா இல்லை. அதே நிலைமை தான் நம்ம இன்னைக்கு எல்லாருக்குமே. நம்ம வந்து அந்த மைண்டுக்கு நம்மளோட ஆன்மா தான் மாஸ்டரா இருக்குமே வெளியே. இன்னைக்கு வந்து ஆன்மாவுடைய பவர் இந்த உலகம் பூராமே, இந்த ஹியூமனிட்டி கான்சியஸ்னஸ் ஃபுல்லாவே அந்த ஆன்மாவுடைய பவர் இன்னைக்கு கம்மியா இருக்கு. எல்லாரும் மைண்ட் ரீதியா தான் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம அந்த ஆன்மாவோட பவரை கூட்டணும்னா தியானம் தான் ஒரே வழி. தியானம் பண்ண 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 நம்ம அப்படியே அந்த செல்போனை சார்ஜ் பண்ற மாதிரி நம்ம ஆன்மா வந்து சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். இப்ப ஆன்மா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சா இந்த உலகம் முழுசும் அந்த யூனிட்டி கான்சியஸ்னஸ் வந்துடும், நமக்குள்ளேயும் அந்த ஒன்னஸ் கான்சியஸ்னஸ் வந்துடும். எல்லா இடத்துலயுமே பீஸ் ஹார்மோனிங்கிறது அழகா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. ஸோ இந்த ஆன்மாவுக்கு நம்ம சக்தியை எப்படி கூட்டுறது, தியானத்துல எப்படி நம்ம கூட்டுறது, நான் என்னால தனியா முடியல, ஸோ எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் ஒரு சின்ன சின்ன வழிகள் தான். நம்ம ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம எல்லாரும் பண்றோம்ல அந்த கூட்டு தியானம். அந்த கூட்டு தியானங்கிறது ஒரு வகையான என்ஹான்சிங் டூல். எப்படி நம்ம தியானத்தை இன்னும் மேம்படுத்திக்கலாம். இப்போ நம்ம நிறைய ரிலிஜன் பேசிஸா நம்ம பார்த்திருப்போம். கூட்டு என்ன ப்ரேயர் அப்படின்னு சொல்லுவாங்க, கூட்டு வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து இந்த விளக்கு பூஜைன்னு சொல்லி 1008 விளக்கு ஏத்துறோம், இல்ல ஒரு சர்ச்சில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த சர்மன் அப்படின்னு சொல்லியிருப்போம். எல்லாரும் உட்காந்து தியானம் பண்ணி பெரியவங்க சொல்றத நல்லா கேட்டுக்குவாங்க. அப்புறம் நம்ம கோயில்கள்ல போய் டிஸ்கோர்சஸ் கேட்போம். ஸோ இப்படியெல்லாம் பண்ணி கடைசியில ஒரு கூட்டு தியானம் இருக்கும்போது அந்த தியானத்தோட பவர் வந்து ரொம்ப அதிகரிக்கும். ஸோ அது மாதிரி keep yourself open for இந்த மாதிரி கூட்டு தியானத்துக்கு நீங்க முடிஞ்ச நேரம் போங்க. ரெண்டாவது, பிரமிட்ல வந்து தியானம் பண்ணாலும் ரொம்ப ஹையா எனர்ஜி ஏறும். ஏற்கனவே நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம்ல, பிரமிடுங்கிறது வந்து ஒரு என்ஜினியரிங் மிரக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பா இருக்கிறது ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் செட் பண்ணியிருப்பாங்க. செட் பண்றதுனால அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எதுவுமே வராம நல்ல காஸ்மிக் எனர்ஜியை அதால உள்ள இழுத்துக்கக்கூடிய பவர் அந்த பிரமிடோடைய ஸ்ட்ரக்சருக்கு இருக்கு. ஸோ அந்த பிரமிடுக்குள்ள வச்சிருக்கிற பொருள் கூட கெட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க. ஈஜிப்ட் நாட்டுல பாத்தீங்கன்னா அந்த மம்மிஸ் எல்லாம் அதுக்குள்ள ரொம்ப ஆழத்துல கொண்டு போய் ஒரு பெரிய சேம்பர் மாதிரி எல்லாம் பண்ணி அதுவே ஒரு பெரிய சிட்டி மாதிரி இருக்கும். அதுல கொண்டு போய் அந்த மம்மிஸை வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட நம்பிக்கை அந்த உடல் வந்து திரும்பவும் அந்த ஆஃப்டர் லைஃப் அப்படிங்கிற பிரயாணத்துக்கு போகணும், அதுக்கு அங்க ப்ரிசர்வ் பண்ணி வச்சு அந்த அதுக்கு இறந்ததுக்கு அப்புறமும் அது வந்து அடுத்த பிரயாணம் போகணுங்கிறதுக்காகலாம் அந்த காலத்துல அதெல்லாம் பண்ணி அப்போ அவ்வளவு பவர் அந்த பிரமிட் இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து பிரமிட் கட்ட முடியாது. பட் பத்ரிஜியுடைய பெரிய கனவே இதுதான். அதாவது எங்கனாலும் பிரமிடு பல கட்டணும். அவர் பல இடங்கள்ல இன்னைக்கு இந்தியா முழுக்க கட்டியிருக்காரு. இப்போ ஆன்லைன்லயே விற்கிறாங்க. ஒரு சின்ன பிரமிட் மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும். அதை வந்து சிலர் தலைக்கு மேல ஹேங் பண்ணிட்டு அதுக்கு அடியில உட்கார்ந்து பண்றாங்க. அதுலயும் கூட ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கு. ஸோ அந்த நம்மளால குயிக்கா அந்த எம்டி ஸ்டேட்டுக்கு போக முடியும். பிரமிடுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா பெங்களூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கிங்ஸ் சேம்பர்னு ஒண்ணு இருக்கும். கரெக்டா அந்த சென்டருக்கு கீழே ஒரு படியில ஏறி போய் நடுவுல ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும். அந்த பிளாட்ஃபார்ம் மிட் லெவல்ல இருக்கும். நம்ம அதுல போய் உட்கார்ந்தோம்னா உடனே அவ்வளோ இம்மீடியட்டா அந்த பீஸ் ஸ்டேட் வந்துரும். இம்மீடியட்டா நம்மள அந்த நம்மளையே மறந்து அந்த டிரான்சென்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு போறக்கூடிய பவர் அந்த இடத்துல இருக்கும். நாங்க நிறைய தடவை இந்த அட்வான்ஸ்டு Meditation ரிட்ரீட் அப்படின்லாம் சந்திரா சார் நடத்துறாரு. அந்த நேரம் நமக்கு அந்த பிரமிட் மெடிடேஷன்லாம் கொடுப்பாங்க. அந்த 4-5 நாள் நம்ம அங்கே தங்கி இருக்கும்போது எந்த நேரம் வேணாலும் நம்ம போய் அந்த பிரமிட்ல போய் ஃப்ரீயா உட்காந்து தியானம் பண்ணலாம். ஸோ நமக்கே எல்லாம் இங்கே இருக்கும்போது why not use it? So முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. இல்லை அந்த சின்ன பிரமிடை வாங்கி கூட பண்ணலாம். வாணி மேடம் இது ரொம்ப சொல்லுவாங்க. ஒரு தடவை எங்க தோட்டத்துக்கு விசிட் பண்ண போது சொன்னாங்க, நீங்க அங்கங்க ஒரு ஒரு பிரமிட் சின்ன சின்னதா வச்சிருங்க, இந்த ஃபார்முடைய எனர்ஜியே கம்ப்ளீட்டா மாறிடும். அப்ப அந்த இடத்துல நான் வந்து ஒரு சின்ன கெசிபோ மாதிரி வச்சிருப்பேன். அந்த இடத்த கூட அவங்க சொன்னாங்க, இந்த இடம் பெர்ஃபெக்டா இருக்கு, மேல மட்டும் அந்த உச்சியில நீங்க 4 அடிக்கு 4 அடி ஒரு பிரமிட் மாதிரி பண்ணி மேல வச்சிருங்க, அதுக்கு அடியில உட்காந்து தியானம் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாணி மேடம் சஜஷன் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி அது ஒரு beautiful way of enhancing meditation. இன்னொன்று என்னன்னா, நம்மெல்லாம் இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஏசி ரூம்குள்ளேயே உட்காந்து பழகிட்டோம். ஒர்க்கிங் பிளேஸும் ஏசியா போச்சு, ஃபிளாட்ஸ்லயும் எல்லாருமே ஏசிலே இருப்போம். Hardly we ever go out into nature இல்லையா? ஸோ அகைன் நம்ம சோல் பவர்லாம் ரொம்ப குறையக்கூடிய காரணம் இது ஒரு பெரிய காரணம். நம்ம யாருமே வந்து இயற்கையோட ஒன்றாம இருக்கோம். இயற்கையை வந்து ஒரு சும்மா ஒரு காலையில சூரியன் உதிக்குதா, நைட்டு வந்து நிலாவை பாக்குறோமா, ஸ்டார்ஸ், அது கூட எத்தனை பேர் நிலாவையும் நட்சத்திரத்தையும் பாக்குறாங்கன்னு தெரியல இன்னைக்கு காலத்துல. ஸோ நம்ம வந்து அந்த யூனிவர்ஸ் கூட நம்ம கனெக்ட் பண்றது இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. ஸோ நம்ம பழையபடி அதை ஆரம்பிக்கணும், போகணும் யூனிவர்ஸ் நேச்சர் கூட போய் நம்ம கனெக்ட் ஆகணும், செருப்பு இல்லாம நடக்கணும், அந்த பூமியில நம்ம பாதம் படணும். We should feel. அந்த சிலெல்லாம் கடலோரம் போகும்போது அந்த மணலுக்குள்ள நம்ம விரல்கள் எல்லாம் விட்டு ஃபீல் பண்ணும்போது ஒரு பியூட்டிஃபுல் கனெக்ஷன் வரும். அந்த பூமி மாதா கூட அப்படி ஒரு பியூட்டிஃபுல் கனெக்ஷன் வரும். அந்த தண்ணி நம்ம காலில் படும்போது அந்த பூமியோட வார்ம்த்தை நம்ம ஃபீல் பண்ணுவோம், தண்ணிக்குள்ள இருக்கும்போது அந்த குளிர்ச்சியை ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி you should feel, get into the connection with mother nature. அந்த காற்று நம்ம மேல படும்போது கூட நம்ம அதை நோட்டீஸ் கூட பண்ண மாட்டோம். ஆனா மனசுக்குள்ள என்ன சொல்லணும், நம்ம ஹாட்டா இருக்கும்போது ஜஸ்ட் ஒரு கூல் ப்ரீஸ் அடிச்சா thank you divine air, for giving me this cool breeze அப்படின்னு ஒரு சின்ன கிராட்டிடியூட். எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா அந்த கிராட்டிடியூட் த்ரூ அவுட் the டே. இப்போ வந்து நம்ம ரொம்ப ஹாட்டா இருக்கும்போது ஒரு மரத்தடி நிழல்ல போய் நின்னோம்னா, thank you dear tree, இந்த நிழலை நீங்க எனக்கு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி அப்படின்னு அந்த மரத்தோட கனெக்ட் பண்ணி அந்த மரத்துக்கு ஒரு நன்றி சொல்லணும். அப்போ நம்ம ரொம்ப மூட் அப்செட்டா இருக்கும்போது வெளியே போகும்போது இயற்கையா ஒரு பியூட்டிஃபுல் பார்க்ல இருக்கும், அந்த பூக்கள் எல்லாம் பாக்குறோம் அப்படின்னா அந்த பூக்களை ரசிச்சு நீ ரொம்ப அழகா இருக்க, thank you for giving me this happiness அப்படி சொல்லி அந்த கனெக்ட் பண்ணணும், அந்த பூக்களோட கனெக்ட் பண்ணணும். நீ ரொம்ப வாசனையா இருக்கி, thank you for giving me this pleasant experience அப்படி சொல்லி அந்த பூவோட கனெக்ட் பண்றோம். அந்த மாதிரி நேச்சர் கூட நம்ம கனெக்ட் பண்ணணும். சும்மா அது பாட்டுக்கு இருக்கு நம்ம பாட்டுக்கு இருக்கோம்னா again our soul power is lost. So every time you connect with nature, your soul power is enhanced. அந்த மாதிரி இப்ப புத்தரே வந்து என்ன சொல்றாங்க, அந்த போதி மரத்துக்கு அடியில உட்கார்ந்து தான் அவர் ஞானம் பெற்றாருன்னு சொல்றாங்க. அது மாதிரி நம்ம இயற்கையில உட்கார்ந்து ஒரு பழமையான மரம், எனக்கெல்லாம் எங்கேயாவது ஒரு பழமையான மரம் ரொம்ப ஓல்டு ட்ரீயை பார்த்தா உடனே அந்த அடியில உட்காந்து ஒரு 2 நிமிஷமாவது கண்ணு மூடி தியானம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நினைப்பு வரும். ஸோ அது வந்து உட்காந்துருவேன் அந்த இடத்துல உட்காந்து ஜஸ்ட் கனெக்ட். அப்புறம் நம்ம இந்த டாக்டர் நியூட்டன் கொண்டிவிட்டியோட 10 நாள் சோல் கோச் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ரோக்ராம்லலாம் they will give us one day tree meditation கொடுப்பாங்க. நம்ம ட்ரீயை போய் ஹக் பண்ணி அந்த ட்ரீ கூட கனெக்ட் பண்ணி அந்த ட்ரீயோட மெடிடேட் பண்ணி we can ask the tree for a message. நான் பல தடவை இந்த மெசேஜ் வாங்கியிருக்கேன். அப்போ அந்த ட்ரீ கை அப்படி அந்த ட்ரீ மேல வச்சு எனக்கு நீ கொஞ்சம் எனர்ஜி கொடுன்னு சொன்னா கூட அந்த ட்ரீ நமக்கு எனர்ஜி கொடுக்கும். அப்புறம் நம்ம அந்த எனர்ஜியை கட் பண்ணிட்டு thank you dear tree அப்படி சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீயா எனர்ஜியை கொடுக்க ரெடியா இருக்கு நேச்சர். ஸோ நம்ம எப்பனாலும் நேச்சரோட கனெக்ட் பண்ணி அந்த இயற்கையில போய் உட்கார்ந்து தியானம் செஞ்சோம்னா இம்மீடியட்டா அதோட பவர் எக்கச்சக்கமான பவர். நம்ம இன்னைக்கு கம்மியா இருக்கனால இயற்கையில தியானம் பண்ணா கண்டிப்பா அது ரொம்ப உகந்த தியானமா இருக்கும். ரெண்டாவது டைம் ஆஃப் தியானம், அதாவது விடிய காலையில நம்ம ஏற்கனவே இந்த வாரம் டிஸ்கஸ் பண்ணோம் அந்த பிரம்ம முகூர்த்தம் 4:30 to 6. அதுல இன்னும் ஸ்பெசிஃபிக் டைம்ஸ் எல்லாம் கூட சொல்லுவாங்க. அந்த 4:45ல இருந்து 5:15க்குள்ள இந்த மாதிரி ஒரு எனர்ஜிஸ் இருக்கும் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல பண்ணும்போது அந்த ஏற்கனவே வந்து நம்ம சூழல், அந்த சுற்றுச்சூழல் வந்து ஆல்ஃபா ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளும் அந்த ஸ்டேட்ல தான் இருப்போம், அரை தூக்க ஸ்டேட்ல இருப்போம், கொஞ்சம் நைட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்போம். ஸோ அந்த நேரம் தியானம் பண்ணலாம். அப்போ நல்லா உள்ள எனர்ஜிஸ் வரும், நம்மளால கனெக்ட் பண்ண முடியும். ஈவினிங் அதே மாதிரி அந்த 6 மணி டு 7 அந்த டைம் சேஞ்ச் ஆகுதுல்ல, டே டு நைட், அந்த டைம்ல வந்து அந்த டைம்ல நம்ம தியானம் பண்ணாலும் நல்லா ஒரு ஹை லெவல் போய் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் டைம் ஆஃப் இது நிலாவோட இந்த ஃபுல் மூன், பௌர்ணமி, அப்புறம் அந்த அமாவாசை, இந்த மாதிரி தேதிகள்லையும் இந்த மூனோட நம்ம ரொம்ப கனெக்டட். ஏன்னா வந்து அந்த மூன் வந்து பாத்தீங்கன்னா அந்த அலைகளோட கனெக்டட் இல்லையா? டைடல் வேவ்ஸ் வந்து நியூ மூன் அன்னைக்கு ரொம்ப ஹையா இருக்கும் அப்படின்வாங்க. அப்போ டைடல் வேவ்னா என்ன? தண்ணி. அந்த தண்ணியோட மூன் கனெக்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா நமக்குள்ள இருக்கிறது 75% நீர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீரோட மூன் கனெக்டடுன்னு வெளியே ப்ரூவ் ஆயிருக்கு இல்லையா? டைடல் வேவ்ஸ் வந்து ஹியூஜா ரைஸ் ஆகுது. ஸோ அதே மாதிரி தானே நமக்குள்ளேயும் அந்த தண்ணி தானே 75% இருக்கு. ஸோ அப்படின்னும் போது அந்த மூன் ஃபுல்லா இருக்கும்போது எனர்ஜிஸ் நம்மளையும் அஃபெக்ட் தான் பண்ணுது. அன்னைக்கெல்லாம் தியானம் நம்ம புத்தா சியோலயே மாசம் மாசம் தியானம் பண்றோம் இல்லையா? ஃபுல் மூன் Meditation நம்ம நடத்துறோம். அந்த லிங்க் எல்லாம் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுவோம். யார் வேணாலும் அந்த ஜாயின் பண்ணி கண்டிப்பா நம்ம அந்த டைம் Meditation, கூட்டு தியானம் பிளஸ் ஃபுல் மூன் எல்லாம் சேரும்போது ரொம்ப பிரமாதமா இருக்கும் அந்த meditation. So these are some of the few ways to enhance your meditation. Ultimately என்ன சொல்றாங்க, the power lies within our selves இல்லையா? எவ்வளோதான் நம்ம வெளியே சப்போர்ட் எல்லாம் எடுத்துட்டாலும் அது எல்லாமே இனிஷியல் சப்போர்ட் தான். பட் கடை போக போக நம்ம அந்த வெளியே சப்போர்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு நமக்குள்ளேயே அந்த பவரை கூட்டிட்டு நமக்குள்ளேயே அந்த ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணணும். அதான் புத்தர் வந்து அவருடைய கடைசி வார்த்தைகள் வந்து அப்போ திப்போ பவ அப்படின்னு சொல்றாங்க. Be a light unto yourself. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எல்லாருமே மைண்டுக்குள்ள எப்பவுமே வச்சுக்கணும், அது ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தீபோ பவ அப்படின்னா be a light unto yourself. அந்த ஒளி நீயாவே இருக்கணும். எதுக்கு வெளியே யார்கிட்டயும் தேடிக்கிட்டு இருக்க? யார் நம்மளுக்கு என்லைட்மெண்ட் கொடுக்க போறா? நம்ம தானே என்லைட்டன் ஆகணும். நம்ம தான் அந்த ஒளி, ஏற்கனவே நமக்குள்ள அந்த ஒளி இருக்கு. அதை நம்ம பிரகாசமா ஆக்கி we should be radiating that light to everybody. நம்மளை பார்க்குறவங்க எல்லாருக்குமே அதை ஃபீல் பண்ணணும், அதை டச் பண்ணணும். பெரிய பெரிய ஞானிகளுக்கெல்லாம் படத்துல போட்டிருப்பாங்க ஒரு சின்ன ரவுண்டு தலை பின்னாடி ஒரு ஹேலோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அந்த ஹேலோ? கடவுள் படத்துல பெரிய ஞானிகள் படத்து பின்னாடி வெள்ளையா ஒரு ஹேலோ, அதுதான் அந்த லைட், அவங்களுக்குள்ள இருந்து பிரகாசிக்கிற அந்த லைட். அந்த லைட் வந்து நம்ம ஆன்மாவுடைய சக்தியை கூட்ட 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 நமக்குள்ள இருக்க அந்த லைட் வந்து பிரகாசமா எரியும். ஸோ அந்த மாதிரி be a light unto yourself அப்படிங்கிறத மனசுக்குள்ள ஆழமா வச்சுக்கோங்க. கண்டிப்பா அது நமக்குள்ள இருக்கிறது வெளியே வரத்தான் செய்யும். அனைவருக்கும் வணக்கம்.